இப்பொழுது இணைந்திருக்கும் முதலாவது கட்டத்தை நான் நிரப்ப வந்துட்டோமா அப்படின்னு கும்பகோணத்திலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் பேசுறேன்.
வணக்கம், வாருங்கள், வாழ்த்துக்கள் அண்ணா. போலாமா? முதல் கட்டம் இடமிருந்து வலம்.
போகலாம், போகலாம், போகலாம்.
இடமிருந்து வலம், மூன்றெழுத்து சொல். டேஷ் இட்டவரை உள்ளளவும் நினை.
உங்களுக்கா சொல்லுங்க.
டேஷ் இட்டவரை உள்ளளவும் நினை. மூன்றெழுத்து சொல், இடமிருந்து வலம்.
உதவி செய்தவரையா?
டேஷ் இட்டவரை உள்ளளவும் நினை. இது இல்லா பண்டம் குப்பையிலே.
ம்.
அண்ணா.
சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆன்சர் என்ன? நீங்க தான் சொல்லணும்.
இது உணவு
இல்ல, உங்களுக்கு இன்னொரு குழு கொடுக்குறேன்னா.
சொல்லுங்க.
இது இல்லா பண்டம் குப்பையிலே.
உப்பிட்டவரை உள்ளவரை நிலை.
சொல்லிட்டீங்களா? Very good. அப்ப அந்த மூன்று எழுத்து சொல் என்ன?
உப்பிட்டவரை
<laughs> அந்த மூன்று எழுத்து சொல்லு உப்பு. சூப்பர் அண்ணா, அப்படி சொல்லணும்னு சொன்னேன்.
உப்பு.
வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். சொல்லுங்க, மழையில் நனைந்த அனுபவம் இருக்கிறதா?
ஓகே. மழையில் நனைந்த அனுபவம்.
ஆமாங்கண்ணா.
அது நாங்கள் சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து கிட்டிப்புல்லு விளாடுவோம்.
ஓ, மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது என்ன விளையாடுவீங்க?
கிட்டிப்புல்லு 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 விளாடுவோம். இந்த புல்லு விளாடுவாங்கல்ல, கில்லி தாண்டான்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதில் வந்து மழையில மழை மிதமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதில் வந்து நாங்கள் கிட்டிப்புல்லு விளாடுவோம், பந்து விளாடுவோம். அப்போ எல்லாம் அப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்கலாம் திட்டுவாங்க, ஏன்டா மழையில போய் இப்படி ஆடுறீங்களே, என்னடா நான் ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு கூட இப்போ எனக்குனால முடியாது, எதுக்குடா இது பண்ணுறீங்கன்னு திட்டுவாங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம். நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம்.
ம்.
நாங்கள் வந்து அந்த மழையில போய் அந்த பந்து விளாடுறது, கிட்டிப்புல்லு விளாடுறது அப்படிலாம் விளாண்டுக்கிட்டு அந்த ஞாபகம்லாம் இப்போ நீங்கள் சொன்னோடனே அந்த ஞாபகம் வந்துருச்சு.
ம். சூப்பர்.
அதே மாதிரியே எங்கேயாவது வெளியில போறோம்னு வச்சுக்கோ, திடீர்னு மழையில நனைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அங்கேயும் இங்கேயும் போய் நிற்க வேண்டியதில்லை. நான் சொல்லுவேன், நம்ம மழையிலே நனைஞ்சிக்கிட்டு போவோம், அதான் ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா வந்து எல்லாம் சொல்லுவாங்க, போனு செல்லு வாட்சி கட்டி இருக்கோம், அதெல்லாம் நனைஞ்சு போயிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
சொன்னா கூட நான் அதெல்லாம் கழட்டி பனியனுக்குள்ள போட்டுக்குவேன், இங்க வா போகலாம், நடந்தே போகலாம் அப்படின்னு. ஏன்னா மழையில நனையிறதுன்னா ஒரு சுகமான ஒரு இது யாருக்குமே அது கிடைக்காது. ஏன்னா இப்போ அப்ப எல்லாம் வந்து தொடர்ந்து அடமழை காலம் வந்துருச்சு அப்படின்னா ஐப்பசி மாசத்துல இருந்து கார்த்திகை வரைக்கும் ஃபுல்லா மழை பெய்யும். இப்போ வந்து மழையை எங்க பெய்யுது, எங்க வருது, வரவே மாட்டேங்குது. இப்ப பாருங்க, எல்லா ஊர்லயும் சுத்தி மழை பெய்யுது. கும்பகோணத்துல மழை எங்க லைட்டா நான் நேற்று வந்து இப்படி நனைச்சு விட்டு போயிருக்கு.
ஓஹோ! சரி, மழை பெய்யட்டும் அண்ணா.
ஆமா.
வாழ்த்துக்கள் அண்ணா. அழகா சொன்னீங்க. மழையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க என்ன சொல்வீங்க? மழை காலத்தில்?
மழை காலத்துல வந்து பாதுகாப்பு விஷயம் வந்து நம்ம வந்து இந்த கரண்ட் சம்மந்தமா, எலக்ட்ரிக் சம்மந்தமாலாம் அதெல்லாம் வந்து நம்ம எப்படியா பார்த்துக்கணும். நம்ம பார்த்து தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா எங்க பார்த்தாலுமே ஈரமா இருக்கும். ஏன்னா
ம்.
கரெக்ட்.
அதை வந்து நம்ம வந்து ப்ளக்லாம் எடுத்து விட்டு நம்ம சுவிட்சை ஆஃப் பண்ணாமே நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளே கூட தெரியாம கையை வச்சுக்குவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அதில் வந்து நம்ம அதில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பாதுகாப்புங்கிறது வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அந்த நல்ல மருந்துகள்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த நேரத்தில் மழை விடாமல் பெஞ்சிச்சுன்னா வெளியில போய் நம்மளுக்கு வாங்க முடியாது. அதே மாதிரி நம்மளுக்கும் நம்ம பாதுகாப்பாக சுடு தண்ணி குடிக்கணும், வெந்நீர் வச்சு தான் நம்ம குடிக்கணும், அதை வடிகட்டி குடிக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லைன்னா அந்த சூடான பொருள்களை தான் சாப்பிடணும் அந்த நேரத்தில்.
ம். சூப்பர்.
அப்படின்னா குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி, எதை சாப்பிட்டாலும் செரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் சாப்பிடக்கூடாது. எதை சாப்பிடணுமோ அதை மட்டும்தான் சாப்பிடணுங்கிறது என்னோட கருத்து.
ம். சூப்பர் அண்ணா. ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். இப்போ ஜெனிலியா அவர்கள் நடித்த திரைப்படத்த பத்தி சொல்லப் போறீங்களா? வைஜெயந்தி மாலா அம்மா நடித்த திரைப்படத்த பத்தி சொல்லப் போறீங்களா?
யார் யாரு? எம்ஜிஆரா?
ஜெனிலியா நடித்த திரைப்படம் தெரிஞ்சா சொல்லுங்க. இல்லன்னா வைஜெயந்தி மாலா அம்மா இருக்காங்கல்ல?
இன்னொருத்தங்க சொன்னீங்களா அவங்க பேர் என்ன?
வைஜெயந்தி மாலா அம்மா.
இன்னொருத்தவங்க.
ஜெனிலியா. தெரியல. ஒன்
என்ன சொல்றீங்க? புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
அப்படிங்களா? சரி பரவால்ல அண்ணா. நீங்க நடிங்கண்ணா.
இல்ல இல்ல,
அண்ணா. நீங்க நடிக்கணும். அன்பா, கோவமா, அழுதுகிட்டே, சிரிச்சுக்கிட்டே. அண்ணா கேக்குதா?
நேத்தெல்லாம் வந்து நாங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோமோ, கல்யாணத்துக்கு போயிருந்தோமோ, அப்போ வந்து படம் பார்த்துட்டு அதுதான் வந்தோம். அது கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வந்தோம்.
பாருங்களேன், எப்படிலாம் அன்பா சிரிச்சுட்டு சந்தோஷமா சொல்றாங்க. வாழ்த்துக்கள். ம். கோபம்.
நேற்று போனோமா, நாங்கள் கல்யாணத்துக்கு போனோமா, அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா படம் பார்த்துட்டு தான் வரணும்னு வீட்டில் எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், வீட்டில் நம்ம தான் டிவியில் பார்க்குறவன் அப்படின்னு சொன்னேன். இல்லை தேட்டரில் பார்க்குற மாதிரி வீட்டில் பார்க்குறமா அது முடியாது அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் சேர்ந்து ரொம்ப கோவமாக போய் பார்த்துட்டு வந்தேன்.
சூப்பர் அண்ணா. அழுகை.
நேற்று கல்யாணத்துக்கு போனோமா, தேட்டரில் தான் படம் பார்க்கணும், வீட்டில எல்லாம் பார்த்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி புரியாதமா சொன்னாங்களா.
ம்.
நாங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு போய் உட்காந்து பார்த்தோம். அது பாதி படம். எப்படா வீட்டுக்கு போவோம்னு இருந்துச்சு. ரொம்ப ஆயிடுச்சு, அழுக அழுகையா வந்துருச்சுப்பா.
சூப்பர் அண்ணா. சிரிச்சுட்டே சொல்லிட்டு முடிங்க பார்க்கலாம்.
நேற்று ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு பாருங்க.
ம்.
கல்யாணம் முகூர்த்தம் முடிய காட்டின்னு தேட்டர்ல படம் போட்டுருவான், வாங்க வாங்க வாங்கன்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கூப்பிடுறாங்க.
ம்.
ஸோ நம்ம கல்யாணத்துக்கு வந்தோமா, என்ன சாப்பிட்ற காட்டிலும் அப்படி கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நாங்கெல்லாம் ஏறிச்சு வந்தோம். வரும்போது தவறி போய் வலிக்கிக்கிட்டு அந்த இதுல ஏதோ ஊற்றி இருக்குங்களா இருக்கு, அதுல வண்டி விழுந்து இதுல வண்டி விழுந்து அப்புறமா எழுந்திரிச்சு அதை நினைக்க நினைக்க எங்களுக்கு இன்னைக்கும் வீட்டில் வந்து ஒரே சிரிப்பு. அவ்வளோ அவசர அவசரமா படம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அவ்வளோ இதாக போனோம் நாங்கள் எல்லாரும்.
ம்.
சூப்பர் அண்ணா. ரொம்ப அழகா அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் அண்ணா. இப்போ அடுத்த அன்பு உள்ளம் யார் எங்கிருந்து என்று பார்த்து விடலாம். வணக்கம்.
இனிய காலை வணக்கம்ப்பா. நான் ராசிபுரம் ராதாமணி.
வணக்கம், வாருங்கள். வாழ்த்துக்கள் அக்கா. இரண்டாவது கட்டத்தை நிரப்பலாமா?
நிரப்பலாங்க.
மேலிருந்து கீழ்.
ம்.
இரண்டாவது கட்டம் மேலிருந்து கீழ். பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி சாதத்திற்கு போடுவோம். இந்த இலையை போட்டு டீயும் குடிப்போம். 3 எழுத்து சொல்.
பிரிஞ்சி.
இல்லைங்கக்கா, அவங்க முதல் கட்டத்தை நீங்க பார்க்கல இல்லையா?
ஆ.
அதனால உங்களுக்கு தெரியல.
ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ.
சரி, பரவாயில்ல. உங்களுக்கு இன்னொரு குழு கொடுக்குறேன். நீங்க வந்து பிரியாணி செய்கிறோம் இல்லையா? அப்போ பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிடுவோம்.
ஆமாம், இஞ்சி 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 இஞ்சி
தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்குவோம்.
இஞ்சி. ஆ.
ஒரு முக்கியமான இலை போட்டாதான் வாசனையா இருக்கும்.
புதினா புதினா.
அவ்வளவே தான், அவ்வளவே தான்.
ஆஹா.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆ.
சொல்லுங்கக்கா, மழையில் நனைந்த அனுபவம்.
எனக்கு நனைஞ்ச அனுபவம் நினைவுக்கு வரல. நேத்து ரீசண்டா எங்க வீட்டுக்காரர் நனைஞ்ச அனுபவத்தை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
முந்தா நேத்து நைட்டு ஒரு நாடகத்துல நடிக்கணும், பெரிய அப்பா கேரக்டர், கோடீஸ்வர மாதிரி கேரக்டர்னு எங்க தம்பி பொண்டாட்டிகிட்ட வந்து 1 கிராம் தங்க டாலர்லாம் வாங்கிட்டு போனாரு. ஒரு 4 பதக்கம். அதுல ஒண்ணு எப்படியோ அங்க உள்காட்டிட்டு வந்துட்டாரு. ஒரு பல்லு அப்படியே விழுந்துருச்சு. கொண்டு போய் கொடுக்குறப்ப பார்த்துட்டு, பாரு இது கிடைச்சா கூட நான் ஒட்டவாவது வச்சுக்குவேன், இப்படி பண்ணிட்டாரு அண்ணா அப்படின்னு சொன்ன. அப்புறம் அதை தேடிட்டு ஒரு நட போயிட்டு நேற்று சாயந்தரம் மழையில சிக்கிக்கிட்டாரு.
ம்.
அது தேவையில்லாம அங்க இது அடிச்சு அந்த கலர் பேப்பர் தான் எல்லாம் மின்னிட்டு கிடக்குதான். இது தேடிட்டு போனது கிடைக்காது தெரிஞ்சு சரி போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு மழையில சிக்கிட்டு 1 மணி நேரம். நேற்று என்ன மாவு இருந்தது, அமாவாசை முடிஞ்சிருதுல, ஆடி அமாவாசை. சரி மட்டன் குழம்பு வாங்கிட்டு மீன் ஃபிஷ் ஆளுக்கு ஒரு துண்டு வாங்கிக்கலான்னு பிளானு.
ஆமா.
சரி மழையில போய் 1 மணி நேரம் நின்றுட்டு மழையே விடல.
ம்.
அங்கெல்லாம் மழையான்னு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்துட்டு அப்புறம் தெப்பமா நனைஞ்சிட்டு நான் இப்படியோ எப்படி கடைக்கு போய் நான் கேட்கறது, நான் எதுவும் வாங்கல, சாம்பார் வைக்கின்ட்டு அப்புறம் சுடு தண்ணி போட்டு கொடுத்து எல்லாம் கச கசன்னு இருக்குது போட்டு சாம்பார் வைக்கிற வேலை எல்லா வேலையும் எனக்கு தான் வந்து
ம். ஆஹா! அந்த மழையில நனஞ்சிட்டு, உங்களுக்கு மறுபடியும் ஒரு வேல வச்சு, வாங்கி சாப்பிடலாம்னு நெனச்சு, அதுவும் போச்சு.
வேலை வச்சுட்டு. ஆமா, நேத்து வேலை மிச்சம் நினைச்சிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தா வேலைக்கு வேலை.
<laughs> அட கடவுளே! கடவுளே! இத எங்க போய் சொல்றது? சூப்பர் அக்கா. அழகா சொன்னீங்க.
அதான் பாருங்க நேத்து நடந்தது.
ம். சரி, சிறப்பு அக்கா.
கரெக்டா இன்னைக்கு கேக்குறீங்க.
அந்த மழையில் பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள் நீங்க எத நெனைக்கிறீங்க? மழை காலத்தில்.
ஆமாப்பா, இப்ப மனோகரன் அண்ணா சொன்ன மாதிரிதான் எங்க தாட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் முக்கால் பாகம் ஒரு தடவை கட்டணும், அப்புறம் அதுலயே ஜாயின் பண்ணி கட்டணுமா. அது எப்படி இருந்தாலும் அந்த தாட்ஸ் போடுறப்ப வந்து ஒரே இதுலதான் போடுவாங்களாமா, நிறுத்தி நிறுத்தி போடுவோம்.
ம்.
அந்த மாதிரி போட்டு எங்க வீட்டுல என்னாச்சு, அந்த 2 தார்ஸுக்கு இடையில அந்த தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அது எத்தனை வாட்டி பறிச்சு போட்டாலும் அது நிக்கவே இல்லை. அது கரெக்டா ஒரு தடவை அந்த நேரா சுவிட்ச் போர்டு இருக்கு, அந்த தண்ணி பட்டு பட்டு புகை வந்து நெருப்பு பிடிச்சிடும். அப்புறம் எல்லாம் பயந்துட்டு ஓடி போய் புகை வருதுன்ட்டு போய் இதாக பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் இது பண்ணி எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு சரி அந்த மாதிரி வந்து சுவிட்ச் போர்டு பக்கத்துல தண்ணி படாம நம்ம பாத்துக்கணும்.
ஓ! ம்.
நம்ம ஈரக்கையில கூட சுவிட்சுங்களை தொடக்கூடாது.
வைக்கக்கூடாது.
அந்த சொட்டு தண்ணி போனா கூட அது வந்து ஆபத்து தான்.
ம்.
வந்து அந்த மாதிரி மழைக்காலத்துல ரொம்ப கரண்ட் சொன்ன அண்ணா சொன்ன மாதிரி மின்சாரத்தை வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா உபயோகப்படுத்தணும்.
கவனமா கையாள வேண்டும். அதே மாதிரிக்கா.
குழந்தைங்களை ரொம்ப கவனமா பாத்துக்கணும்.
ம்.
ரொம்ப மழையில நனைய விடாம, ஜலதோஷம் பிடிச்சிக்கும் குழந்தைங்களை நனைய.
கண்டிப்பா.
நம்மளும் ரொம்ப நேரம் மழை தண்ணியில இருந்தோம்னா கால்லாம் சேறு சகதியில புண்ணு வந்துடும், சேத்து புண்ணு வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி தண்ணியை வந்து காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும் மழை காலத்துல.
நிச்சயமா. கண்டிப்பா.
ரொம்ப மெயினா தண்ணி தான் வந்து ஆத்துல எல்லாம் ரொம்ப இதா இருக்கும். அதனால வந்து தண்ணியை காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும் மழை காலத்துல.
நிச்சயமா. அக்கா, நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது, எர்த்து கம்பி வச்சிருப்போம் கிரைண்டர்ல.
ம் ம்
அந்த எர்த்து கம்பி வச்சிருந்தா கூட சமயத்துல ஷாக் அடிக்கும் இல்லையா? அதனால ஒரு புது செப்பல், அந்த ரப்பர் செப்பல் சொல்லுவோம்லக்கா, அத வந்து வெளியில போட்டது இல்லாம கிச்சன்ல வந்து தனியா ஒரு செப்பல வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மழை காலத்துலலாம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ
அத கால்ல போட்டு செஞ்சோம்னா நமக்கு எதுவுமே வராது.
அதான் அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது மாரி கரண்டி வைக்கும்போது கூட நம்ம மரக்கரண்டி இருக்கு இல்லையா?
ம்
அத வச்சு யூஸ் பண்ணாலும் நமக்கு எதுவும் வராது.
ஆமாங்க.
இந்த தருணத்துல நானும் அத சொல்லிக்கிறேன்க்கா.
சரிங்க.
ஏன்னா நெறைய அது மாரி பாதிப்பு வருது. அதுக்கெல்லாம் நம்மளே முன்னாடியா நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம சொன்னோம் இல்லையா? நன்றி அக்கா. அழகா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். சொல்லுங்க அக்கா. நீங்க ஜெனிலியா அவர்கள் நடித்த திரைப்படத்த பத்தி சொல்லப் போறீங்களா? நம்ம வைஜெயந்தி மாலாமா?
நான் ஜெனிலியெல்லாம் பார்த்ததில்ல. வைஜெயந்தி மாலா வேணா ரெண்டு கொஞ்சம் தெரிஞ்சதை பாடுறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
ஓஹோ எந்தன் பேபி இனி வாராய் எந்த பேபி, கலைமேவும் வர்ண ஜாலம் கொண்ட கோணம் காணலாம்.
ம்.
ஓஹோ எந்தன் பேபி, ஓஹோ எந்த டார்லிங் இனி வாராய் எந்த டார்லிங், கலைமேவும் வர்ண ஜாலம் கொண்ட கோலம் காணலாம்.
ம்.
ஓஹோ எந்த டார்லிங்.
வாவ்! சூப்பர் அக்கா. ம்.
பழகும் தமிழே பார்த்திபன் கனவே, அழகிய மேனி சுகமா, பைந்தமிழ் நிலவே பாண்டியன் மகனே, அழகிய மேனி சுகமே, உந்தன் கைகளினால் வந்த சுகமே, பழகும் தமிழே பார்த்திபன் மகளே, அழகிய மேனி சுகமா.
சூப்பர்.
இதான் நினைவு வந்துச்சு, அவ்வளவுதான்.
சூப்பர்க்கா. அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள். நீங்க நடிங்கக்கா. இன்னைக்கு நான் உங்கள நடிக்க வச்சு அனுப்புவேன். அன்பா பேசுங்க.
என்னப்பா,
அன்பா பேசுங்க.
நீங்க எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பா இருக்கீங்க. உங்க பேரன் பிறந்தது அவ்வளோ அன்பா அழகா சொன்னீங்க.
ம்.
ரெண்டு பேரும் சம்மந்திங்க சேர்ந்து வாங்கணும்னு சொன்னீங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
நன்றி.
நீங்க எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பா இருக்கீங்க.
நன்றி. கோபம்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எங்க வீட்டுல
என்ன சொல்றதுன்னு தெரியல, கோவப்படவே தெரியல.
கோபப்படவே தெரியல, என்ன பண்றது?
சரி வேணாம், கோவம் வேண்டாம். அழுகை வருமா உங்களுக்கு?
வரும் வரும்.
அழுக பார்க்கலாம்.
ஏங்க என்னை இப்படி அழ வைக்கிறீங்க அழுகை கேட்டு?
சூப்பர் அக்கா, சிரிச்சிருங்க அக்கா. ஏன்க்கா சிரிக்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
ரொம்ப சிரிக்க கூடாது, சிரிக்க கூடாது இல்ல, நம்மளெல்லாம் சிரிப்பு வந்தாதான்.
அச்சோ, கிச்சு கிச்சு முட்டினா எப்படி சிரிப்பாங்களோ அந்த மாதிரி சிரிக்கணும். ம், சூப்பர் அக்கா, ரொம்ப அழகா சிறப்பிச்சிங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடுத்து பேச வைக்கலாம்னு நினைச்சா நேரம் இருப்பின் நிறைவாக வந்து ஒரு நிமிடத்தில் பேசலாம்.
ஆ சரி.
ஒரு தலைப்பு கொடுத்தா டக்குன்னு ஒரு நிமிஷத்துல பேசணும்.
ம் சரிங்க.
ஒரு உறவுகள் என்ன சொல்றோனோ சொல்லு, அந்த சொல்லை வச்சு பேசணும். ஓகேவா?
சரிங்க. ம்
நிறைவான தரத்துல பேச 7 கட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பேசலாம்.
ம்
நன்றி அல்லாக்கா, நன்றி.
சரி. ஆ ஆ.
அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த அன்பு உள்ளம் அழைக்கிறார்கள். யார் எங்கிருந்து என்று கேட்டுவிடலாம். வணக்கம். இல்லை வந்தாங்க, பேசிடலாம்.